MOUNALAYA ஆரோக்கிய மையத்திலேருந்து ஹீலர் வரலட்சுமி. மேடமோட பேர் வாசுகி, வயசு அறுபத்தி ஆறு ஆகுது. மேடம்க்கு சில நாட்களாக சிவியரான இடுப்பு வலி மற்றும் கழுத்து வலி காரணமாக நம்மக்கிட்ட அக்குபஞ்சர் சிகிச்சை வந்தாங்க. இப்போ ஒரு சிட்டிங் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ எப்படி இருக்குன்றதை மேம் ஃபீட்பேக் கொடுக்க போகிறாங்க. Thank you.
வாழ்க வளமுடன். எனக்கு ரொம்ப கழுத்து வலி, இடுப்பு வலி அதிகமாக இருந்தது. கால் வலி இதெல்லாம் இருந்தது. நான் ஆர்த்தோ போனேன். அங்கே போகும்போது உங்களுக்கு வந்து கழுத்து வலிக்கெல்லாம் காரணம் வந்து உங்களுக்கு நரம்பு தளர்ச்சி தான், அதால் உங்களுக்கு வந்து டேப்லெட்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஆனால் அந்த டேப்லெட்ஸ் ஒரு நாள் நிறுத்தினாலும் கழுத்து வலி அதிகமாக இருந்தது, இடுப்பு வலியும் அதிகமாக இருந்தது. அதால் நான் வந்து டேப்லெட்ஸு சில நேரத்தில் கிடைக்கும், சில நேரத்தில் கிடைக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் கால் வலி, இடுப்பு வலி, கழுத்து வலிலாம் அதிகமாக இருந்தது எனக்கு. கழுத்து இப்படி அப்படி அசைக்க கூட முடியாது, அந்த அளவுக்கு இருந்தது. ஆனால் இவங்கக்கிட்ட வரலட்சுமி கிட்ட வந்து நான் இது மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்ட பிறகு இப்போ ஒரு ரெண்டு தடவை தான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் நல்லா இருக்குது ட்ரீட்மெண்ட்டு. எனக்கு இப்போ இடுப்பு வலியே சுத்தமாக இல்லை. ஆனால் கழுத்து வலி லேசாக இருந்தது. இன்றைக்கி வந்து ஒரு தடவை பண்ணாங்க. ஆனால் நல்லா இருக்குது. இப்போ பார்க்குறதுக்கு நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இடுப்பு பெயின்லாம் சுத்தமாக இல்லை. கழுத்தில் தான் லேசாக பெயின் இருக்குது. இன்னும் ஒரு தடவை பண்ணால் சரியாயிடும்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி இவங்கக்கிட்ட நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததில் ரொம்ப நல்லா ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். பெயின் இல்லை இப்போது, நோ பெயின். நான் நல்லா இருக்கேன்.
Thank you ma'am.
Thank you.
Thank you ma'am.